Praise Lord. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனுடைய நாமத்துல அவருடைய வார்த்தையை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரே ஒரு வசனத்தில் இருக்க ரகசியத்தை நாம தியானிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை தாவீது ஒரு கேள்வியாக, கொஸ்டின் மார்க்காக வச்சிருக்கார். நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா, சரீரம், ஆவி. ஆத்துமாவும் சரீரத்துக்கும் வழிகாட்டுகிறவர் யார் என்று ஒரு வசனத்துல இப்படியாக சொல்லுகிறது. பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்துல அறுபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல இப்படியாக ஒரு கேள்விக்குறியாக கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கேள்விக்குறியின் காரணம் என்னன்னு கேட்டாக்கா, நம்முடைய ஆத்மாவுக்கும் சரீரத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கிறவர் யார் என்று படிக்கிற கேளுங்க. அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? அரணான பட்டணம் என்பது பரலோகம், நித்திய வீடு, கூடாரம், தேவனோடு கூட சஞ்சரிக்கிற இடம். ஆனால் நம் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெஸ்ஸையாவாக பூமியில வருவார், அவர் எனக்கு வழிகாட்டுவார் என்பதை தாவீது காத்து கொண்டிருக்கார். என் தேவ பிள்ளைகளே, இன்னொரு விஷயம் பாருங்க. ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவர் யார்? பாருங்க, அரணான பட்டணத்துக்கு போகக்கூடியது நம்முடைய ஆத்துமா. நம்முடைய ஆத்துமாவுக்கு வேறொரு சரீரத்தை கொடுத்து அவர் நித்திய கூடாரத்துக்கு கொண்டு போறார். அதே போல நம்முடைய சரீரம் போகக்கூடிய இடம் ஏதேன் தோட்டம். அந்த ஏதேன் தோட்டம் பூமியில் இருக்கிறது. முதல் மனுஷனை உருவாக்கின இடமாக இருக்கிறது. அது மறைக்கப்பட்டிருக்கிறது, யாருக்குமே தெரியாது. ஆனால் தாவீது பாருங்க, அங்கு கொண்டு போகிறவர் யார்? ஏதோ வரைக்கும் நம்மளை கொண்டு போகிறவர் யார்? வேதாகம புஸ்தகத்துல மெஸ்ஸியா வந்து, இயேசு கிறிஸ்து வந்து பூமியில பலியாகணும். பலியான உடனே ஏதேன் தோட்டத்துக்கு அவர் போகணும். வேறு யாருமே அந்த தோட்டத்துக்குள்ளாக போக முடியாது. அந்த தோட்டத்துக்கு போகணும் என்று சொன்னது பிரகாரமாக இதற்காக காத்திருந்து அடக்கம் பண்ணப்பட்ட எல்லா பரிசுத்தவான்களும் நீதிமான்களும் கல்லறையை இருந்து இவர் மரித்த உடனே கல்லறையை அடக்கம் பண்ணப்பட்டவர்களெல்லாம் உயிரோடு எழுந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது மத்தேயு புஸ்தகத்துல. என் தேவ பிள்ளைகளே, ரகசியம் பாருங்க. நம்முடைய ஆத்மாவுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நம் சரீரமும் துக்கும் ஒரு நித்திய கூடாரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சோ நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க, அவருக்காக காத்திருங்க. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார். ராஜாதி ராஜாவாக, சர்வ சிருஷ்டிக்கும் அதிபதியாக, ஆளுகை செய்கிறவராக வருவார். அவர் நம்மை கரம் பிடித்து கொண்டு போகுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.